நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேனி பெட்டி வாங்கி நம்ம ஃபார்மில் வச்சோம். ஒரு 10 பெட்டி வாங்கி வச்சோம். வச்சு 1 இயர் ஆயிடுச்சு. வாங்க நம்ம திறந்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இப்போ வந்து மேலே அடை கட்டியிருக்கு. பட் வந்து நம்ம நினச்ச மாதிரி இல்லை. தேன்லாம் ரொம்ப இல்லை. பயங்கரமாக சவுண்டு கொடுக்குறாங்க, அதனால் வச்சுருவோம். இந்த அடை கட்டியிருக்கு இப்போ தான் மேலே. ஒரு வருஷத்தில் இந்த ஒரு பெட்டி கட்டியிருக்கு. அதாவது 2 மாதத்தில் வந்து அடை கட்ட ஆரம்பிச்சிரும் அப்படின்னாங்க. பட் இதில் வந்து ஒரு 2 பெட்டி மட்டும்தான் இந்த மாதிரி தேன் வந்து அடை கட்டியிருக்கு. எல்லா பெட்டியுமே வந்து தேனி பூச்சி ஓடி போயிடுச்சு எல்லாமே. இது மாதிரி வந்து தேனி பெட்டி வச்சிருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளில் தேனி ஓடி போயிடும். இந்த உள்ளர வந்து அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னா அடையோட கொடுக்குறாங்க. அந்த அடையில உள்ள தேன் முடிஞ்சோடனே அந்த தேனி பூச்சியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னந்தோப்பு இது, இதில் வந்து எப்பயுமே வந்து பாலை இருந்துக்கிட்டே இருக்கும். தென்னம்பூலேருந்து தேன் சேகரித்து வச்சிருவோம் தேனி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ஐடியா பண்ணோம். பட் வந்து இது மற்றவர்கள் சொன்னது மாதிரியே தான் எல்லா பெட்டிலையுமே பூச்சி வந்து ஓடிடுச்சு. இது ஒரு பெட்டி தான் நல்லா கட்டியிருக்கு. இன்னும் ஒரு பெட்டியில் கொஞ்சோண்டு வந்திருக்கு மேலே. ஒரு 2-3 பெட்டி தான் இருக்குது. நம்ம வந்து இதில் தேன் இல்லை. திருப்பி வந்து நம்ம அந்த இப்போ வரப்போகிறது வந்து அமாவாசை வரப்போதா, அந்த அமாவாசை டைமிங்கில் நம்ம முன்னாடி எடுத்து பார்ப்போம். தேன் இருந்ததுன்னா எடுக்கிறத காட்டுறேன்.